தனக்கு கல்வி கற்பித்த ஆசிரியர்களை மாணவர்களே தூக்கி வந்து பள்ளி நூற்றாண்டு விழா மேடையில் அமர வைத்த நெகிழ்ச்சி சம்பவம் அரங்கேறியுள்ளது. கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகே உள்ள கோசத்திரம் அரசு தொடக்கப் பள்ளியில் நூற்றாண்டு விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டு பணியாற்றிய ஆசிரியர் தம்பதிகளான மணவாளன் மற்றும் கௌரி ஆகியோரை அவர்களது முன்னாள் மாணவர்கள் கைகளில் தூக்கி வந்து மேடையில் அமர வைத்து நெகிழ்ச்சியுடன் கௌரவித்தனர். பின்னர் விழா மேடையில் பேசிய ஆசிரியர் மணவாளன், இளைஞர்களை நல்வழிப்படுத்தி உயர் பதவிகளுக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கில் தானும் தனது மனைவியும் ஆசிரியர்களாக பணியாற்றியதாக கூறினார். பின்னர் முன்னாள் மாணவர்களின் அனுபவ பகிர்வு, நினைவு பரிசுகள் மற்றும் தற்போதைய மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகளுடன் விழா கோலாகலமாக நடைபெற்றது. கடந்த ஆண்டு பத்தாம் வகுப்பு தேர்வில் இப்பள்ளி தொண்ணூறு சதவீதம் தேர்ச்சி பெற்றுள்ளது. குறிப்பாக கணித பாடத்தில் நூறு மாணவிகள் நூறு மதிப்பெண்கள் பெற்று சாதனை படைத்துள்ளது குறிப்பிடத்தக்கது.
என்னுடைய பெயர் மணவாளன், ஆசிரியர். என்னுடைய மனைவி பெயர் கௌரி, அவங்களும் டீச்சரு. ரெண்டு பேரும் ஒற்றுமையாக கல்வி இலாக்காவில் வேலை செஞ்சு பணியாற்றி ஓய்வு பெற்றுட்டோம். இப்போ பென்ஷன் வாங்குகிறோம். கல்விக்காக நாங்கள் எங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்திருக்கிறோம். எல்லா மாணவர்களும் நல்லா படிக்கணும். படிப்பு தான் ஒரு மா மனிதனுக்கு சொத்து, சுகம், செல்வம் எல்லாமே. அதனால கல்வி யாரும் முறுக்க மறிக்காதீங்க. வேற சம்பாதிக்கணுன்ற ஆசை இருக்கலாம், கல்விதான் முக்கியம். அதை முக்கியமாக மனதில் பதிய வைத்து கொண்டு கல்விக்கு முதலிடம் கொடுங்கள், இரண்டாவது இடம் வருமானத்திற்கு இடத்தை கொடுங்கள் என்று நான் மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய அன்பான வணக்கம் எல்லா மக்களுக்கும் உண்டு. எல்லா மாணவர்களுக்கும் நான் ஒரே ஒரு அறிவுரை சொல்றேன். படிப்பை வச்சு பயப்பட்டு கட்டடிக்கிற வேலையெல்லாம் விட்டுருங்க. நல்லா படிங்க. ஒவ்வொருத்தனும் நூற்றுக்கு நூறு வாங்கணும். ஒருத்தர் ரெண்டு பேரும் வாங்கினா பத்தாது, ஒவ்வொரு பையனும் நூற்றுக்கு நூறு வாங்கணும். அந்த மாதிரி வாழ்க்கையில நம்ம தமிழ்நாடு ஒரு பெரிய தமிழ்நாடா, கல்வி தமிழ்நாடா சிறப்பாக அடையணும் என்று கேட்டுக்கொண்டு கல்விக்கு முதலிடம் கொடுங்கள். கல்வி, கல்வி, கல்வி.